அந்த காலத்துல எல்லாம் நான் தூண்டில் போட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படி சிக்கும் மீன்.
ஆமா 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 ஆமா, அந்த காலத்துல தூண்டில போட்டா அப்படி சிக்கும். அப்ப சிக்குனுச்சு, ஏன் இப்ப சிக்கல?
அதுதாம்மா எனக்கும் தெரியல.
ஆமா ஆமா, தெரியாது தெரியாது.
மீன் சிக்கலினாலும் பரவாயில்ல, நான் போட்ட தூண்டில்ல நீ சிக்கிட்டல்ல.
ஆமா, எல்லாரும் இருக்கும்போது என்ன பேசிட்டு இருக்கீங்க? கம்முன்னு இருங்கங்க. என்ன நீ வெக்கமா? மகா நீ வேற மகா, கம்முன்னு இரு மகா. நீ சொல்லுங்க நீ. அப்படியா நீ? ஆமா ஆமா.
மகா, எங்க அக்கா இப்பதான் இப்படி, அப்பெல்லாம் பாரு ரெட்டச்சடிய போட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் குளத்தங்கரைக்கு போறேன் குளத்தங்கரைக்கு போறேன் தண்ணி எடுத்துட்டு வரேன்னா ஒரே ஓட்டம். நாங்க ஒரு 2-3 மாசமாவே இவ என்ன எப்ப பார்த்தாலும் வீட்டுல வேலை செய்தோ இல்லையோ குளத்தங்கரைக்கு போகுதேன்னு சொல்லிட்டு நாங்களும் பின்னாடியே ஒரு நாள் போய் பார்த்தா எங்க மாமன் கூட கடலை போட்டுட்டு இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு ரெண்டுத்தையும் கையும் களவுமா புடிச்சா இவரெல்லாம் புடிச்சேன்னு தெரிச்சாலும் ஒரே ஓட்டம்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன ஆச்சு, வீட்டுல வந்து பேச சொல்லி எங்க அத்தை சொன்னாங்க. அப்புறம் நான் வீட்டுல போய் பேசுனதுக்கா ஆத்தாடி ஆத்தா நம்ம அம்மா என்னை தூக்கி போட்டு பந்து ஆடி, அதுக்கப்புறம் அதை இதுன்னு பேசி எனக்கு அது வேணும் இது வேணும்னு எங்க அம்மா கேட்டு அப்புறம் ரெண்டு பேருமே சின்ன சிசுங்க விரும்பிருச்சுங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அத்தை அவங்களால முடிஞ்ச பவுனை போட்டு ரெண்டு பேத்தையும் கட்டி வச்சாங்க.
எப்பா நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குண்ணா. அந்த காலத்துல எல்லாம் அப்படி இருக்கும், இப்ப மாதிரி வசதி எல்லாம் இருக்காது. இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழுவோம்.
ச்சே, உக்காந்த இடம் சரியில்லையோ, இங்க வந்து உக்காந்ததுல இருந்து ஒரு மீன் கூட சிக்கல.
என் தம்பி கூட எம்புட்டு மீனை புடிச்சிட்டான், நீங்க ஒரு மீனும் பிடிக்கல. வாய் மட்டும் பாரு.
இன்னைக்கு காலையில முழிச்ச மோன் தெரியல போல, அதுதான் ஒரு மீன் கூட சிக்கல.
ஓ, என் முகத்துலதான் முழிச்சீங்க, அதனாலதான் சிக்கலையோ?
ஐயோ தெய்வமே, நான் ஒண்ணுமே சொல்லல தெய்வமே. ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்த மீனை மட்டும் சுட்டு கொடு, கிடைக்கிறத வச்சு வீட்டுல போய் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டுக்குவோம்.
உங்களை நம்பி வந்ததுக்கு ரொம்ப நல்லா மீனை புடிச்சிங்க போங்க. நான் இதையே சுட்டு கொடுத்துக்கிறேன். வா மகா, நம்ம அந்த மீனை சுத்தம் பண்ணிட்டு இதுங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
மகா பாத்து பத்திரம், வலிக்கிறோம்.
சரி மாமா. பாத்தீங்கல்ல, என் தம்பி கூட பாத்து பத்திரம்ன்றான். உங்க வாயில இருந்து வரலல்ல?
நான் சொல்லணும்னா உனக்கு சொல்ல தேவையில்லை, அந்த பாறைக்கு தான் சொல்லணும். பார்த்து என் பொண்டாட்டி போறா உங்களுக்கு வலிக்கிறோன்னு.
உங்ககிட்ட சொன்னதுக்கு நான் சொல்லாம இருக்கலாம்.
ஏன் சந்தோஷ், நீ பாட்டுக்கு எதையாவது ஒண்ணு சொல்லி விட்டுற. உங்க அக்கா இருக்கும்போது உங்க அக்கா நீ ஏன் அப்படி பண்ணல, நீங்க ஏன் என்கிட்ட அந்த மாதிரி பேசலன்னு என்னைய பாடா படுத்துற. ராத்திரியில தூங்க விட மாட்டேங்கிற தெரியுமா? மாமா அதெல்லாம் அதுவா வரணும் மாமா, இங்கெல்லாம் அதுவா அதுவா வர மாட்டேங்குது, நடிச்சாலும் வர மாட்டேங்குதுன்னா பாத்துக்கவே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் புள்ளையம்மாள், பெங்களூர். நீங்கள் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.